ஆத்ம நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். நாம இருக்கிற இடம் கதிர்காமம். இங்க மாணிக்க கங்கை ஓடுகிறது. அருணகிரிநாத சுவாமிகள் மிக அழகாக அந்த மாணிக்க கங்கையை பற்றி நமக்கு பாடியிருக்கிறார். வீர மகேந்திரபுரிக்கு முருகப்பெருமான் சூரசம்ஹாரத்துக்காக வருகிற போது நாம் அங்க போக வேண்டாம், கதிர்காமத்துல இருந்தே யுத்தம் செய்யலாம் அப்படின்னு முருகப்பெருமான் போர்க்கோலத்தோடு தங்கிய காரணத்தினால இங்க திரை மட்டும்தான், ரூப வழிபாடு அப்படிங்கிறது கிடையாது. திரையில வள்ளி தேவயானை சகிதராக முருகப்பெருமான் காட்சி தருகிறார். அழகான இந்த கதிர்காம முருகனுடைய அருள் எல்லாருக்கும் பரிபூரணமா கிடைக்கணும்னு நான் உள்ளன்போடு வேண்டிக்கிறேன்.